வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காக துபாயிலிருந்து ரூபாய் இருநூறு கோடி மதிப்பிலான ஹவாலா பணத்தை தமிழ்நாட்டிற்கு கடத்த முயன்ற நபர்களை வருமான வரித்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, திமுகவின் தேர்தல் நிதி முடக்கப்பட்டுள்ளது என்றும் ஐடி மூலம் கைப்பற்றப்பட்ட ரூபாய் இருநூறு கோடி ஹவாலா பணம் திமுகவினுடையது என்றும் ஹவாலா ஆபரேட்டர் தொடர்பில் இருந்த இருவரில் ஒருவர் ஆராசாவின் ஆள், மற்றொருவர் அமைச்சர் கே என் நேருவின் ஆள் என செய்தி வெளியிட்டுள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு முதலீடு ஈர்ப்பதற்காக துபாய் செல்லவில்லை, கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் கொள்ளையடித்த பணத்தை முதலீடு செய்வதற்காக மட்டுமே துபாய் சென்றதாக Savukku Shankar குற்றம் சாட்டிய நிலையில் தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் ரூபாய் இருநூறு கோடிக்கு சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்து அமைச்சர் கே என் நேருவின் ஆதரவாளர் வசமாக சிக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக ஆட்சி அமைந்த ஓராண்டில் மட்டும் முதல்வர் ஸ்டாலின் மகனும் மருமகனும் ரூபாய் முப்பதாயிரம் கோடி சம்பாதித்ததாக அமைச்சர் பி டி ஆரின் ஆடியோ வெளியானதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக ஆட்சிக்கு வந்த மூன்றாண்டுகளில் மட்டும் தேர்தல் பத்திரம் மூலமாக லாட்டரி மாற்றினிடம் ரூபாய் ஐநூறு கோடி தேர்தல் நிதியாக முதல்வர் ஸ்டாலின் பெற்றதும் சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது.